பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. ஆண்டவரே, என்னை விடுவிக்க மனமிசைந்தருளும். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். Be pleased, O Lord, to deliver me. O Lord, make haste to help me. திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பது வசனம் பதிமூன்று. உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வேதனையும் இருந்தால் நீங்கள் உங்கள் தந்தையாகிய கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் உரிமையோடு நீங்கள் உங்கள் கஷ்டத்தை கூறி விடுவிக்க மற்றும் உங்களுக்கு தேவையான உதவியை பெற ஜெபம் செய்யுங்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் விசுவாசத்துடன் உங்கள் விண்ணப்பங்களை ஜெபத்தின் மூலமாக சமர்ப்பியுங்கள். அவர் உங்களுக்கு நலமானதை அருள்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உம்மை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தாய். அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உம்மை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தாய். மறையாத வான் நிலவாய், மாறாத வான்மலையாய், மறையாத வான் நிலவாய், மாறாத வான்மலையாய் திகழ்கின்ற திருமரியே, நீ வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்க. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க.